பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
இப்போ ஒண்ணு சினிமா, இன்னொன்னு அரசியல். பரபரப்பான ஒரு விஷயம் வேற ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் சார் அவரோட கட்சி கொடியை வேற அறிமுகப்படுத்தியிருக்காரு. இது எப்படி இருக்கு?
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
தமிழ்நாட்டில் வந்து இன்னும் 100 தலைவர்கள் உருவாகலாம். ஏன்னா யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் குடி பிடிக்கிறதுக்கு தமிழன் தயாரா இருப்பான். அது அவனுக்கே தெரியும்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
அடுத்து இன்னைக்கு அவர் ஒரு பெரிய ஹீரோவாக இருக்காரு, அதெல்லாம் விட்டுட்டு வர்றாரு. ஆனால் அவர் நினைக்கிற மாதிரியோ இல்லை அவருக்கு சொல்றது மாதிரியோ அரசியல் வந்து அவ்வளோ எளிமையானதோ ஈஸியானதோ கிடையாது.
அப்படியா?
அதாவது வடிவேல் சார் வந்து ஒரு வாட்டி எலெக்ஷனுக்கு கேம்பெயின் போனார். எங்கே பார்த்தாலும் பயங்கரமான கூட்டம், நீங்கள் கட்டுக்கடங்காத கூட்டம்.
அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஆனால் அது ஃபைனலாக ஓட்டா மாறிச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
பார்க்க வர்றது வேற, ஓட்டு போடுறது வேற,
உங்களை வேடிக்கை பார்க்கறது வேற.
இந்த தாடிக்காரனை நம்பாதே நம்பாதே, வில்லங்கம் புடிச்சவன்.
வேற ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பழகுன ஒருத்தனை அந்த ஓட்டை மாற்றி போட வைக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது.
இதுவரையில் தாங்கள் இருந்த கட்சிகளை விட்டு விலகி விஜய் கட்சியில் இணைய பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
போய் தொலை. போய் தொலையா? நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கம்.
கருத்தியல் வேணும். உங்களுடைய கான்செப்ட் என்ன, உங்களுடைய கொள்கை என்ன?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆகி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் பக்கத்து தெருவுக்கு காசு கொடுத்தான் ஓட்டுக்கு, என் தெருவுக்கு கொடுக்கலன்னு ரோட்டுக்கு வந்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். நீங்க சாதாரணமா நினைச்சிடக்கூடாது.
சூத்த சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
ஆனா அவர் பயங்கர பிளானிங் கூட தான் வராரு. படத்தை நடிக்கிறது நிறுத்த போறேன், இனிமேல் ஃபுல்லா கட்சியில இருக்க போறேன். இன்னும் சொல்ல போனா 2026 ஸ்டாலின் சாரை தாண்டி உதயநிதி வெர்சஸ்
போனோம்னா விஜய் பெரிய நடிகரா உதயநிதி பெரிய நடிகரானா உதயநிதி சின்ன நடிகர், விஜய் பெரிய நடிகர். அரசியல்வாதியா விஜய் பெரிய ஆளா உதயநிதி? உதயநிதி தான் பெரிய ஆள். ஏன்னா அரசியல் பாரம்பரியமாவே அதுக்குள்ளே கடந்து வர்றாங்க. அவங்களுக்கு தான் நெளிவு சுழிவுகள் நிறைய தெரியும். நம்ம
ஆஹா, அடாடா ஐயா
போனா அதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தலைவர். நான் எவ்வளவு பெரிய தலைவருங்கிறது அது அடுத்தது, அது எனக்கு தெரியும், என்ன நம்பி இருக்கணும்னு தெரியும்.
அக்கள் ஒண்ணு விட்டு போல வரணும்.
வாய்ப்பு கிடைக்கல. இந்த ஒரு டிராவல்ல அதெல்லாம் நாங்க பேசி தீர்த்துக்கணும் இல்ல பேசணும்னா யார் உங்க கூட டிராவலுக்கு ஒரு 500 கிலோமீட்டர் கார் ஓட்டணும்?
விஜயை தான் கூட்டிட்டு போகணும். இதுக்குமே தலையிடாத நீங்கள் இன்னைக்கு திடீர்னு இந்த என்ன எதனால
அதுக்கு முன்னாடி இப்போ இந்த நீட் சம்பந்தப்பட்ட அனிதா அவங்க அப்பெல்லாம் 3-4 வருஷமா
எல்லாமே இப்பதானே, எல்லாமே இப்ப
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.